வணக்கம் ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரிட்டன் இடையான உறவுகள் மேலும் வலுவடைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நடப்பு நிதியாண்டு ரயில்வே நூற்றி இரண்டு கோடி டன் சரக்குகளை கையாண்டு சாதனை படைத்துள்ளது. தேசிய மாணவர் படையினரின் எண்ணிக்கையை இருபது லட்சமாக அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் தெரிவித்துள்ளார். தெலங்கானாவில் இருபத்தைந்து பெண்கள் உட்பட முப்பத்தி ஏழு மாவோயிஸ்டுகள் இன்று சரணடைந்தனர். புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வல் தேவ் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இந்தியா பிரிட்டன் இடையான உறவுகள் மேலும் வலுவடைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவின் ஜோகனஸ்பர்க்கில் நடைபெற்று வரும் ஜி டுவெண்டி உச்சிமாநாட்டின் ஒரு பகுதியாக பிரிட்டன் பிரதமர் திரு கெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து பேசிய பிறகு சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதாரம், வர்த்தகம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நடப்பு நிதியாண்டு ரயில்வே நூற்றி இரண்டு கோடி டன் சரக்குகளை கையாண்டு சாதனை படைத்துள்ளது. இது தொடர்பாக ரயில்வே இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஐம்பது கோடி டன் நிலக்கரி, பதினோரு கோடி டன் இரும்புத்தாது, ஒன்பது கோடி டன் சிமெண்ட் உள்ளிட்டவை இதில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாள்தோறும் நாற்பத்தி நான்கு லட்சம் டன் சரக்குகளை ரயில்வே கையாண்டுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. தேசிய மாணவர் படையினரின் எண்ணிக்கையை இருபது லட்சமாக அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று எழுபத்தி எட்டாவது தேசிய மாணவர் படை தினத்தையொட்டி போர் நினைவுச் சின்னத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்திய பிறகு பேசிய அவர், இதன் மூலம் நாட்டின் பாதுகாப்பு வலுப்படுத்தப்படும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய தேசிய மாணவர் படை தலைமை இயக்குநர் லெப்டினன்ட் ஜெனரல் வீரேந்திர வாத்ஸ், தற்போது நாட்டின் எழுநூறு மாவட்டங்களில் தேசிய மாணவர் படையினர் இருப்பதாக கூறினார். இதில் நாற்பது சதவீதம் பேர் மாணவிகள் என்று கூறிய அவர், நாட்டில் தொன்னூறு சதவீத மாவட்டங்களில் தேசிய மாணவர் படையினர் உள்ளதாக தெரிவித்தார். உலகளாவிய திரைப்பட தயாரிப்பில் இந்தியாவை முன்னணி நாடாக மாற்றுவது என்ற பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வைக்கு ஏற்ப செயல்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், கோவாவில் நடைபெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவில் இணை தயாரிப்பு குறித்த கூட்டத்தில் தாம் உரையாற்றியதை சுட்டிக்காட்டியுள்ளார். ஒலி ஒளி துறையில் இணை தயாரிப்புக்கு மிகப்பெரிய பங்கு உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்தியாவின் டிஜிட்டல் கட்டமைப்பு, திரைப்பட தயாரிப்பு வசதிகள் உள்ளிட்டவை சர்வதேச அளவில் இத்துறையில் ஒருங்கிணைந்து செயல்பட வழிவகை செய்துள்ளதாக டாக்டர் எல் முருகன் கூறினார்.
தெலங்கானாவில் முப்பத்தி ஏழு மாவோயிஸ்டுகள் இன்று காவல்துறையினர் முன்பு சரணடைந்தனர். தலைநகர் ஹைதராபாத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில காவல்துறை தலைவர் திரு சிவாகர் ரெட்டி, இருபத்தைந்து பெண்கள் உட்பட முப்பத்தி ஏழு பேர் ஆயுதங்களுடன் சரணடைந்ததாக தெரிவித்தார். கொயாதா சம்பையா, அப்பாசின் நரியானா, சோம்தா உள்ளிட்ட முக்கிய மாவோயிஸ்ட் தலைவர்கள் சரணடைந்ததாக அவர் கூறினார். ஹஜ் புனித யாத்ரீகர்களின் நிலுவைத் தொகையில் எழுபத்தைந்து சதவீதத்தை உடனடியாக திருப்பி செலுத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. ஹஜ் புனித யாத்திரை தொடர்பாக மும்பையில் இன்று நடைபெற்ற கூட்டத்தில் மத்திய சிறுபான்மையினர் விவகாரத்துறை செயலர் டாக்டர் சந்திரசேகர் குமார் ஹஜ் குழுவிடம் இதனை செயல்படுத்த உத்தரவிட்டுள்ளார். மீதமுள்ள இருபத்தைந்து சதவீத தொகை ஆய்வுக்கு பிறகு வழங்கவும் அவர் தெரிவித்தார். ஹஜ் புனித பயணம் தொடர்பான அனைத்து செயல்பாடுகளும் டிஜிட்டல் மயமாக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் உணவு தானிய உற்பத்தி முப்பத்தைந்து கோடியே எழுபது லட்சம் டன்னாக அதிகரித்துள்ளதாக இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்தின் தலைமை இயக்குநர் டாக்டர் எம் எல் ஜா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பயிர்க்கழிவுகளை எரிப்பது தொன்னூற்றி ஐந்து சதவீதம் குறைந்துள்ளதாக தெரிவித்தார். இதற்காக விவசாயிகளையும் வேளாண் விஞ்ஞானிகளையும் அரசு நிர்வாகத்தையும் டாக்டர் எம் எல் ஜாத் பாராட்டினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தொழிலாளர் நலனுக்கான மத்திய அரசின் நான்கு சட்டங்கள் சமூக பாதுகாப்பை உறுதி செய்கிறது. இந்த புதிய சட்டம் தொழிலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளதாக தமிழகத்தின் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
மத்திய அரசாங்கம் வந்து தொழிலாளருக்குன்னு இப்போ ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்ட திருத்தமானது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு வழி வைக்கக்கூடியதா இருக்கு. பெண்களுக்கு நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்கு. மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்க தொழிலாளருக்கான திட்டமானது மிக சிறப்பு வாய்ந்தது. நாங்க இது வந்து இதை வரவேற்கிறோம்.
மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்க ஆதார் கார்டையும் தொழிலாளர் நல வாரியத்தோட மெர்ஜ் பண்ண சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம்.
இதுமாரி மெர்ஜி பண்ணாங்கன்னா போலியான தொழிலாளர் கார்டு எல்லாமே ரிமூவ் பண்ணிடுவாங்க. இது ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். அதேமாரி நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஓய்வூதியம் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வரவேற்க வேண்டியது. ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். பாரத பிரதமருக்கு நன்றி.
மத்திய அரசு புதிய தொழிலாளர் சட்டத்தை இயற்றியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒவ்வொரு வேலை செய்யக்கூடிய லேபர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு சரியான நேரத்தில் அவங்களோட மாதம் முதல் வாரத்திலேயே அவங்களுடைய சம்பளம் உறுதி செய்யப்படுகிறது. சரியான நேரத்தில் சரியான ஊதியம் கிடைக்கும். அதே மாதிரி பணியாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் அவங்க வேலை பார்க்கக்கூடிய இதுவும் உறுதி செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு வரவேற்பு தக்க விஷயமா இருக்குது. இதை நாங்கள் எல்லாருமே வரவேற்கிறோம்.
தமிழகம் காசி இடையான கலாச்சார உறவுகளை மேம்படுத்தும் வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் காசியில் மத்திய கல்வி அமைச்சகம் அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் காசி தமிழ்ச் சங்கமம் நிகழ்ச்சியை நடத்தவுள்ளது. ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற அடிப்படையில் சென்னை ஐஐடி, காசி, பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் இணைந்து இதனை நடத்தவுள்ளது. தமிழ் கற்காலம் என்ற கருப்பொருளுடன் நடத்தவுள்ள காசி தமிழ்ச் சங்கமத்தில் தமிழகத்திலிருந்து ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். காசியில் உள்ள மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பூர்வீக இல்லம், காசி விஸ்வநாதர் திருக்கோயில், மாதா அன்னபூர்ணா திருக்கோயில், கேதார்காட் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு இந்த பிரதிநிதிகள் செல்ல உள்ளனர். பாகிஸ்தானைச் சேர்ந்த பத்திரிகையாளர் அலிஃபியா சொகைல் மற்றும் மனித உரிமை கவுன்சில் உறுப்பினர் ஃபர்வா அஸ்கரை அந்நாட்டு அரசு கைது செய்த நடவடிக்கையை மனித உரிமை கவுன்சில் கண்டித்துள்ளது. பாகிஸ்தான் அரசு கொண்டு வந்த இருபத்தி ஏழாவது அரசியல் சாசன திருத்த சட்டத்தை கண்டித்து கராச்சி பத்திரிகையாளர் சங்க அலுவலகத்திற்கு முன்பு போராட்டம் நடத்தியதற்காக இவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் ராணுவத்திற்கு கூடுதல் அதிகாரம் அளிக்கப்பட்டு உச்சநீதிமன்றத்திற்கு மேலான புதிய அரசியல் சாசன நீதிமன்றம் அமைப்பதற்கு வழிவகை செய்துள்ளது. வியட்நாமில் மழை வெள்ளத்தால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. மழை வெள்ளத்தால் மேலும் பதிமூன்று பேர் காணாமல் போனதாக வியட்நாம் பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் எண்பதாயிரம் ஹெக்டேர் நெல் பயிர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் இருபத்தி எட்டாயிரத்து நானூறு வீடுகள் வெள்ளத்தால் சூழப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் மின் விநியோகம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மழை வெள்ளத்தால் முப்பத்தாறு கோடி டாலர் அளவிற்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் பிணை கைதிகளாக சிறைபிடிக்கப்பட்டுள்ள இருநூறு பள்ளி குழந்தைகளை மீட்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. அக்வாரை பகுதியில் உள்ள பள்ளியில் துப்பாக்கிகளுடன் நுழைந்தவர்கள் தாக்குதல் நடத்தி பள்ளி குழந்தைகளை சிறைபிடித்துள்ளதாக அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஏழு ஆறு, ஆறு பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் மணிஷ் சுரேஷ்குமாரை வென்றார். இப்போட்டியின் மற்றொரு ஆட்டத்தில் திக்விஜய் பிரதாப் சிங்கும் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுத்துள்ளது. குவஹாத்தியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா முதலில் பேட் செய்ய தீர்மானித்தது. பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்றுப் போட்டியில் இந்தியா இன்று பாலஸ்தீனத்தை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பிரிட்டன் இடையான உறவுகள் மேலும் வலுவடைந்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நடப்பு நிதியாண்டு ரயில்வே நூற்றி இரண்டு கோடி டன் சரக்குகளை கையாண்டு சாதனை படைத்துள்ளது. தேசிய மாணவர் படையினரின் எண்ணிக்கையை இருபது லட்சமாக அதிகரிக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் தெரிவித்துள்ளார். தெலங்கானாவில் இருபத்தைந்து பெண்கள் உட்பட முப்பத்தி ஏழு மாவோயிஸ்டுகள் இன்று சரணடைந்தனர். புவனேஸ்வரில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வல் தேவ் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.